ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஜஸ்டினா. என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்ட் கலை ஈரோட்டில் இருக்கா. அவளை பார்க்கறதுக்காக நான் இங்க வந்து வந்திருக்கேன். அவள் பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவளோட ஹஸ்பண்டு, பக்கத்தில் இருக்கிறது கலையோட தங்கச்சி. கலை கன்சீவாக இருக்கனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூரம்பட்டியில் இருக்கக்கூடிய குமாரசாமி ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து செக்கப்காக வந்திருக்கோம். கலை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே வந்து பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டோம். டாக்டர் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராமும் கலையும் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த குட்டி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கலையோட அத்தை பொண்ணு. கலை அப்படின்னு கூப்பிட்டா திரும்பினா. கலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் சார் சொன்னேன் நான். அவள் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே ஒரே ஸ்மைல் அவளுக்கு. மறுபடியும் நான் கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டு ஒரு ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ராம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது என்னையவே பார்த்துட்டு இருந்தா. உட்காந்து மச்சினிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ராம வந்து ஓட்டிகிட்டு இருந்தா, கலையோட தங்கச்சி. அதனால் நாங்கள் கூப்பிட்டு பின்னாடி உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஓட்டிட்டு. அதுக்கப்புறம் கலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லிட்டான். அவனோட பையன் வந்து சுதான் அங்கே இருந்தான். அவனை கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாடிட்டு அவன்கிட்டயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பாப்பா எந்திரிச்சிட்டான்னு ஃபோன் வந்த உடனே நான் அங்கேருந்து நான் கிளம்பிட்டேங்க. ஏன்னா கலை பார்த்து ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே ஆகுது. ஸோ நல்லா நான் என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன எங்கள் சித்தப்பா வந்துட்டாருங்கம்மா பாப்பா கூப்பிட்டு. பாப்பாவும் வந்துட்டா என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேங்க. ஏன்னா வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு காலேஜில் படிச்சிருக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் ஃபங்க்ஷன்ஸில் எல்லாமே. ஸோ ஈரோட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீட் பண்ணி நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ கூட நல்லா என்ஜாய் பண்ணங்காட்டி நான் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருந்தேன் நான். ஏன்னா பார்த்தே ஒன் இயர்க்கு மேலே ஆகுது. எனக்கும் பேபி இருந்துச்சு, அவளுக்கு அந்த டைமில் தான் பேபி பிறந்ததுனால எங்களால் சரியாக வந்து பார்த்துக்க முடியல, பேசிக்க முடியல. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jastina Sarah YouTube channel. Thank you all, bye.